மாதம் 2009 தேர்தல் தென் சென்னையில் போட்டியிட்டேன்னா, இது வந்து மே மாதம் 11ஆம் தேதி தினமணி பேப்பர். நான் நாமினேஷன் ஃபைல் பண்ணது 24ஆம் தேதி ஃபைல் பண்ணேன். ஏப்ரல் 24ஆம் தேதி அன்னைக்கு நாமினேஷன் ஃபைல் பண்ணால் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புப்படி ஒரு வேட்பாளருடைய சொத்து மதிப்பு கேஸு, அவர் மேலே இருக்க கேஸு, அவர்கிட்ட இருக்க சொத்து, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் 24 மணி நேரத்துக்குள்ளே பொதுமக்கள் அறிவிக்கணும், நெட்டில் போடணும் அப்படின்னு ஒரு சட்டம் இருந்தது. நான் நினச்சேன், நம்ம 1977 கோடி போட்டிருக்கோம், அப்படியே பரபரப்பாக வரப்போகுது செய்தின்ட்டு. ஆஹா, வெளியே வரவே இல்லை. நானும் போய் சண்டைலாம் போட்டு பார்த்தேன். தேர்தலை நிறுத்துங்கய்யான்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷனுக்கு லெட்டர்லாம் போட்டேன். சாரி, தந்தியெல்லாம் அடித்து பார்த்தேன். ஒன்றும் வேலைக்கு ஆகலை. அன்றைக்கி கேன்வாசிங் முடிஞ்சு போச்சு. தேர்தல் ஒரு நாளைக்கு முன்னாடி முடியுமில்ல. மே மாதம் 13ஆம் தேதி தேர்தல். 11ஆம் தேதி 5 மணிக்கு 6 மணிக்கு எனக்கு டெல்லியிலேருந்து ஃபோன் பண்ணாங்க, இந்துஸ்தான் டைம்ஸ்லேருந்து. சார், நீங்கள் தான் ரிச்சஸ்ட் கேண்டிடேட், நீங்கள் என்ன சார் கிரானைட் பிஸ்னஸ் பண்ணீங்களா அப்படின்னாங்க. இல்லைங்க, நான் ஒரு சாதாரண ரிட்டையர்ட் இன்ஸ்பெக்டர், 10,000 பென்ஷன் வாங்குறேன். இது சும்மா நக்கல் இருக்குதா பண்ணிட்டுருக்காங்க. சோனியா சொந்த கார் இல்லைங்கிறா, தயாநிதி மாறன் சொந்த வீடு இல்லைங்கிறாரு. அதெல்லாம் உண்மையாக இருந்தால் நான் சொல்கிறதும் உண்மை தான், அதெல்லாம் பொய்னா நான் சொல்கிறதும் பொய் தான். முடிஞ்சால் என்ன எலெக்ஷன் கமிஷன் பிடிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு சவால் விட்டேன். உடனடியாக இது மேலே நடவடிக்கை எடுத்துருக்கணும், ஒன்றும் எடுக்கலை. ஆனால் ஓட்டு போட்டியில் ஃப்ராடு பண்ணி ஓட்டே கிடைக்காம பார்த்துக்கிட்டாங்க. சென்னை கிழக்கு அபிராமபுரம் 2வது தெருவைச் சேர்ந்தவர் ஏ. மோகன்ராஜ். இவர் தென் சென்னை மக்களவைத் தொகுதியில் ஜெபமணி ஜனதா கட்சி சார்பாக போட்டியிடுகிறார். பதிவு செய்யப்பட்ட கட்சியின் வேட்பாளராக இவர் அறிவிக்கப்பட்டு தொப்பி சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த தொகுதியில் 6வது வேட்பாளராக களத்தில் உள்ளார். இவர் தனது வேட்புமனுவில் தாக்கல் செய்த சொத்து பிரமாண பத்திரத்தில் தனக்கு 1977 கோடிக்கு சொத்துக்கள் இருப்பதாக தெரிவித்துள்ளார். இது குறித்து அதிர்ச்சி அடைந்த தேர்தல் பிரிவு அதிகாரிகள் இவரிடம் விசாரித்த போது சுவிஸ் வங்கி உள்ளிட்ட வெளிநாட்டு வங்கிகளில் பல ஆயிரம் கோடி ரூபாய் குவித்து வைத்துள்ளதாகவும் அதை மீட்டு மக்கள் அனைவருக்கும் பகிர்ந்து அளித்தால் தன் பங்காக 1977 கோடி தனக்கு கிடைக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். எனது அப்படி மனு ஏற்றுக்கிட்டாங்க. அது அப்போது 2009. அப்புறம் 2016 ஒரு நக்கல் அடித்தா 2019 1,76,000 கோடி என் கணக்கில் இருக்குது, 1,76,000 கோடி என் வங்கி கணக்கில் இருக்குது. அதுக்கப்புறமா கொடநாட்டில் 800 ஏக்கர் எஸ்டேட் இருக்குது, கோபாலபுரத்தில் 6 பங்களா இருக்குது, போயஸ் கார்டனில் பெரிய பங்களா இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கேயும் அடித்தேன். அதுவும் அப்படியே கண்டுக்காமல் விட்டாங்க. அப்புறம் இப்போ 2024 ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் போட்டிக்கிட்டேன் பாராளுமன்ற தேர்தலில். என் வங்கி கணக்கில் $20 பில்லியன் இருக்குது, எனக்கு 9 லட்சம் கோடி கடன் இருக்குன்னு. தினமலர் மாத்திரம் சின்னதாக போட்டாங்க, பாக்கியெல்லாம் அப்படியே இருட்டடிப்பு பண்ணிடுவாங்க. நம்ம ஜெபமணி ஜனதா ஜெய மோகன்ராஜ்னா இருட்டடிப்பு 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 தான். இது பழைய பேப்பர் எடுத்து ஒட்டி வச்சுருந்தேன். அதில் என்னடான்னா இன்றைக்கி தற்செயலாக பார்க்குறேன், விடாது கருப்புன்ற மாதிரி சந்திராசாமி வரான். அதில் என்ன சொல்கிறான்னா, யாரோ ஒரு இது கடுகு மிஸ்டர் கழுகுன்னு செய்தி ஜூனியர் விகடனில். சில நாட்களுக்கு முன்பு புலவர் புலமைப்பித்தன் எழுதிய பூகோளமே பலிபீடமாய் என்ற இலக்கிய பிரச்சனை தொடர்பான புத்தக வெளியீட்டு விழாவில் காங்கிரஸ் பிரமுகர் திரு வேலுச்சாமி எடுத்துக்காட்டிய புகைப்படங்கள் தான் இவை. டெல்லி சாமியார் சந்திராசாமியோடு சிலர் இருந்த அந்த புகைப்படத்தில் விவரத்தையும் அந்த விழாவிலே அவர் எடுத்துரைத்தார். இந்த புகைப்படத்தில் சந்திராசாமியிடம் ஆசீர்வாதம் வாங்குபவர் பியாந்த் கரிய பெருமா என்பவர். இவர் இலங்கை அதிபர் ராஜபக்சேவின் நெருங்கிய உறவினர். முன்பு இலங்கை அரசின் லாட்டரி சேர்மனாக இருந்த இவர் இப்போது இலங்கை அரசின் டெலிகம்யூனிகேஷன் சேர்மனாக இருக்கிறார். பியாந்த் அடிக்கடிக்கு டெல்லி வந்து சந்திராசாமியை சந்தித்து விட்டு செல்கிறார். இலங்கை அரசுக்கு ஆதரவாக விடுதலை புலி இது வந்து நம்ம திருச்சி வேலுசாமி சந்திராசாமி தான் ராஜீவ்காந்தியை கொல்றதுக்கு பணம் கொடுத்தாருங்கிறது தெரியும். ஆனால் திருச்சி வேலுசாமி சைலண்ட்டாக ஆகிட்டார். அவர் பாதி வாயே திறக்கிறது கிடையாது. ஆனால் என்ன மாத்திரம் கிறுக்கேன், கையை காலடிச்சு உடைப்பான். அவர் சந்திராசாமி எல்லாம் ஒன்று முடிஞ்ச அப்புறமா அவன் குண்டு சாந்தனை சுட்டு கொல்லி ஃப்ராட் பண்ண ஆள் இந்த ஆள் அப்படின்னு என்ன தான் போட்டு மோதிக்கிட்டு இருப்பார் திருச்சி வேலுசாமி. இருந்தாலும் எது ஏதோ அப்பப்போ ஒன்று ஒன்று வெளியே வருது, வரட்டும். ஜெய்.